ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னா return of property. ஒரு குற்ற வழக்கில் போலீஸாரால் கைப்பற்றப்பட்ட நம்மளோட பொருளை எப்படி நம்ம திரும்ப வாங்குறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ இந்த குற்ற வழக்கில் சம்மந்தப்பட்ட பொருள் அப்படிங்கிறது எதுவாக வேணாலும் இருக்கலாம். ஒரு டாக்குமெண்ட்டாக இருக்கலாம், காராக இருக்கலாம், ஆட்டோவாக இருக்கலாம், பைக்காக இருக்கலாம், இல்லை நகையாக இருக்கலாம், இல்லை அரிசியாக இருக்கலாம், மணலாக இருக்கலாம், அது மாதிரி எது வேணாலும் இருக்கலாம். ஸோ இந்த பொருட்கள்லாம் எப்படி குற்ற வழக்கில் சம்மந்தப்படுத்தப்பட்டிருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ மணல் திருட்டுக்கு யூஸ் பண்ண லாரியாக இருக்கலாம், இல்லை ரேஷன் அரிசி கடத்த பயன்படுத்த லாரியாக இருக்கலாம், இல்லை வேறு நகைக்கடையிலேருந்து நகையை திருட பயன்படுத்தப்பட்ட காராக இருக்கலாம், இல்லை ஒருத்தரை கொலை பண்ணணும் அப்படிங்கிற இன்டென்ஷனில் யூஸ் பண்ணப்பட்ட காராக இருக்கலாம். இது வந்து வெஹிக்கலாக தான் இருக்கணும் அப்படின்ற அவசியமும் இல்லை. ஆடாகவும் இருக்கலாம், மாடாகவும் இருக்கலாம், நகையாக இருக்கலாம், பணமாக இருக்கலாம். ஸோ பொருட்கள்ங்கிறது எதுவாக வேணாலும் இருக்கலாம். ஆனால் அது வந்து ஒரு crime சீனில் இன்வால்வ் ஆன பொருளாக இருக்கும். ஸோ இந்த பொருட்களை நம்ம ரிட்டர்ன் வாங்கணும்னா ஃபஸ்ட்டு அது எந்த ஸ்டேஜில் இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். இன்வெஸ்டிகேஷன் ஸ்டேஜில் இருக்கா, ட்ரையல் ஸ்டேஜில் இருக்கா, இல்லை ஆர்டர் ஆயிடுச்சா அப்படிங்கிறத பார்த்து தான் நம்ம வந்து அதை ரிட்டர்ன் எடுக்க முடியும். ஃபர்ஸ்ட் வந்து இன்வெஸ்டிகேஷன் ஸ்டேஜ். இந்த இன்வெஸ்டிகேஷன் ஸ்டேஜில் குற்ற வழக்கில் சம்மந்தப்பட்ட பொருள், நம்மளோட பொருள் ஏதோ ஒன்று அதில் மாட்டி இருக்குது, அது வந்து எஃப்ஐஆர் ஸ்டேஜில் தான் இருக்குது, இன்னும் ட்ரையலுக்காக மேஜிஸ்ட்ரேட் முன்னாடி கொண்டு போகல அப்படின்னா நம்ம அதை வந்து section five nought three of B N S S act மூலயமா அதை நம்ம ரெக்கவர் பண்ணிக்கலாம். அடுத்த ஸ்டேஜ் வந்து பார்த்திங்கன்னா ட்ரையல் ஸ்டேஜ். இப்போ போலீஸாரால் மீட்கப்பட்ட பொருள் வந்து எஃப்ஐஆர் போட்டு ட்ரையலுக்காக மேஜிஸ்ட்ரேட் முன்னாடி கொண்டு போய் வச்சுட்டாங்க. இப்போ அதை வந்து நம்ம மீட்கணும்னா section four ninety seven of B N S S act மூலயமா தான் மீட்க முடியும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஆர்டர்டு ஸ்டேஜ், அதாவது சீஸ் பண்ண பொருள் வந்து போலீஸாரால் எஃப்ஐஆர் பண்ணப்பட்டு மேஜிஸ்ட்ரேட் முன்னாடி ட்ரையலுக்காக கொண்டு வந்து வச்சு ட்ரையலும் கம்ப்ளீட் ஆகி ஆர்டரும் ஆகிடுச்சுன்னா நம்ம section four ninety eight of B N S S act மூலயமா தான் return of property கேட்க முடியும். இப்போ நம்ம return of property இந்த மூணு பிரிவின் கீழே போட்டும் நம்மளுக்கு அந்த ப்ராப்பர்ட்டி கிடைக்கலனா நம்ம அப்பீலுக்காக செஷன்ஸ் கோர்ட்க்கோ ஹை கோர்ட்க்கோ போகலாம். ஸோ இதே போல் உங்களுக்கு வேறு ஏதேனும் சட்டம் சார்ந்த கொஷின் இருந்துச்சுன்னா இந்த வீடியோட கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. நான் அதுக்கான எக்ஸ்ப்ளனேஷன் அடுத்தடுத்த வீடியோவில் கொடுக்குறேன். நன்றி, வணக்கம்.